ரோட்டில் நடந்து போகும்போது தேங்காய் கிடக்குது, நீங்கள் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறீங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவனை நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
நீங்கள் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறீங்க. சிம்பிளான மெத்தடு. நீங்கள் வீட்டுக்கெலாம் போயிட்டு கொடு எடுத்து வந்து உரிச்சு சாப்பிட்ணுன்னு அவசியமே இல்லை. சிம்பிளான மெத்தட் தான், வாங்க காமிக்கிறேன். தேங்காய் கட்டிட்டு இப்போ நம்மளுக்கு தேவையானது கல். அது இருந்தால் நம்ம ஈஸியாக உரிக்கலாம். கல் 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 தேடு, கல் தேடு, கல் தேடு, கல் தேடு. அங்கே இருக்கு பாரு. கல் கடிச்சிச்சு, தேங்காய் கிட்ட போய்க்கலாம். தேங்காவை இந்த ஷேப்பில் தான் நிற்க வைக்கணும். நிற்க வச்சா தான் உடைக்கும் போது கிளியராக உடையும். தேங்காவில் அடிப்படாமல் மட்டை மட்டும் உரியும். கொஞ்சம் உறிஞ்சிச்சு, இன்னும் கொஞ்சம் தான் உரியும். திரும்ப ட்ரை பண்ணி பார்ப்போம்.
என்னடி இது?
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இந்த சிம்பிளான மெத்தடுக்கு வீட்டுக்கு போயிட்டு குடு எடுத்துட்டு வந்து உடைக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான், சூரத்தங்காய் மாதிரி அடிச்சிடலாம். கடைசியான மெத்தடு உடைச்சாச்சு. அவ்வளோதான், இனிமேல் அப்படியே சாப்பிட்டு போகலாம் தான்.